ஓம் சரவணபவ ஓம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ராணோ பிரீத். இன்றைக்கான வீடியோவில் ஒரு சூப்பரான டாபிக் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி எங்கள் பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். கருட கிழங்கு அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டிருப்பீங்க. காட்டு கிழங்கு அப்படின்னு சொல்லுவாங்க அதுக்கு. கருட கிழங்கு வந்து நிறைய இடத்துல வந்து திருஷ்டிக்காகவும் புழு பூச்சிகள் அண்டக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவும் நிறைய இடத்துல யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. முன்ன முன்ன காலத்துலலாம் வந்து கருடக்கிழங்கு நிறைய யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் இப்போ வந்து அவ்வளோவா பண்ணுறதில்ல, அவ்வளோ ஃபேமஸும் இல்லை. அதுக்கு பதிலாக வந்து பெரிய இடத்துலன்னா கத்தாழை, இல்லைன்னா வந்து பூசணிக்காய் அந்த மாதிரியெல்லாம் வந்து தொங்க விடுவாங்க வீட்டு வாசலில். அப்படி இருக்கிறப்போ இந்த கருடக்கிழங்கு எதுக்கு வந்து இப்போது யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னா, நிறைய இடத்துல பாம்புகள் வருது இல்லையா, ஸோ அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்கும், புழு பூச்சிகள் குழந்தைங்க இருக்கிற இடத்துல வந்து நிறைய புழு பூச்சிகள் அண்டக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவும் கருடக்கிழங்கு வந்து எல்லா இடத்துலையும் யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இதோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கருடக்கிழங்குல நான் அனுபவப்பட்டது, நான் ஒரு நாள் பூஜை பண்ணிகிட்டு இருந்தேன். நம்ம தான் எப்போவுமே முருகருக்கு வந்து நல்லா விழுந்து விழுந்து பூஜை பண்ணுவோம் இல்லையா? ஸோ அப்போ பூஜை பண்ணிகிட்டே இருக்கிறப்போ காற்றும் அடிக்கவே இல்லை. திடீர்னு வந்து நான் சாம்பிராணி புகையை காமிச்சோடனே வந்து அந்த கருட கிழங்கு வந்து அப்படியே ஆடுச்சு. அதாவது திருஷ்டி திருஷ்டிக்காக தான் வந்து இது போடுறாங்க அப்படின்னு நம்ம வச்சுக்கிட்டாலுமே வந்து கடவுளுக்கு இணையாக வந்து நம்ம அந்த கருடக்கிழங்கை பார்க்கணும் அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். கருடக்கிழங்கு யூஸ் பண்ணி பாருங்கள், திருஷ்டி போகும், அப் குழந்தைங்களுக்கு வந்து புழு பூச்சி அண்டாது, எல்லாமே வந்து நடக்கும். நீங்களும் வந்து உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி கருடக்கிழங்கு வந்து மாட்டுங்க, நிறைய பெனிஃபிட்ஸ் வந்து இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கும் இந்த கருடக்கிழங்கு வாங்கி மாட்டி யூஸ் பண்ண அனுபவம் இருக்குது அப்படின்னா என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you friends, thank you for வாட்சிங் my video.